காதலுக்கு காதலன் குடும்பத்தினர் எதிர்ப்பு. புதுவையில் கல்லூரி மாணவி பிளேடால் கையை கிழித்துக் கொண்டு தூக்கு போட்டு தற்கொலை. புதுவை ரெட்டியார்பாளையம் எல்லைப்பிள்ளை சாவடி மாரியம்மன் கோவில் வீதியை சேர்ந்தவர் சங்கரின் மனைவி முத்துலட்சுமி. சங்கர் கடந்த 4 மாதங்களுக்கு முன்னர் இறந்துவிட்டார். முத்துலட்சுமி வீட்டு வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு அலமேலு, மகேஸ்வரி என்ற பெண் பிள்ளைகள் உள்ளனர். அலமேலுவிற்கு திருமணமாகி கணவர் குழந்தைகளுடன் முத்துலட்சுமியுடன் இருந்து வருகிறார். மகேஸ்வரி அரசு கலைக்கல்லூரியில் படித்துக்கொண்டே மாலை நேரத்தில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். இதனிடையே மகேஸ்வரி கள்ளக்குறிச்சியில் உள்ள மாமா மகன் சதீஷ் என்பவரை 5 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இவர்கள் திருமணத்திற்கு சதீஷ் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த வாரம் சதீஷ் மகேஸ்வரியை பார்க்க வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது மகேஸ்வரியின் குடும்பத்தினர் சதீஷிடம் முறைப்படி பெற்றோருடன் வந்து பெண் கேட்குமாறு கூறியுள்ளனர். அதற்கு சதீஷ் அவரது பெற்றோர்கள் திருமணத்திற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என கூறியுள்ளார். அன்று முதல் மகேஸ்வரி மனவேதனையில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று அவர் கல்லூரிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்துள்ளார். தனியாக அறையில் இருந்த அவர் தனது இடது கையில் பிளேடால் கிழித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அது பலனளிக்காமல் போகவே துப்பட்டாவால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனை கண்ட குடும்பத்தினர் அவரை மருத்துவமனைக்கு தூக்கி சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.